நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே, TN all driver association. இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நண்பர்கள் ஐடி கார்டு வரல அப்படின்னு ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் சில நண்பர்கள் ஐடி கார்டு வந்துமே அதை வந்து அவங்க வாங்கலை. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 25 கார்டு இப்போ அனுப்பிச்ச கொரியரில் 25 கார்டு ரிட்டர்ன் வந்திருக்கு. அதில் பூரா வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, ஃபோன் எடுக்கலை, நோ ரெஸ்பான்ஸ். ஒரு வாரம் ஒரு வாரம். இதுலேயும் குறிப்பாக இந்த தீவெட்டி பெட்டி தங்கராஜ் அவர் வந்து நம்ம தளத்திலேயே இருக்காரு. 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தளத்திலேயே பதிவு போடுவார், கார்டு அனுப்பிச்சிட்டீங்களா, கார்டு அனுப்பிச்சிட்டீங்களான்னு. அவருக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க, ஃபோன் எடுக்கவில்லை. தளத்துல போட்டு கேட்கிறாரு, ஆபீஸுக்கு ஃபோன் போட்டு கேட்கிறாரு. ஆனா கொரியர் ஆபீஸ்ல இருந்து கூப்பிடும்போது போனை எடுக்கல, நோ ரெஸ்பான்ஸ். ஒரு வாரம் அங்க இருந்து திரும்ப நமக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய கவர்கள் திரும்ப வந்துட்டு இருக்கு. நண்பர்கள்ட்ட நம்ம சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு போன் வருது, நீங்க எடுக்க முடியல அப்படின்னா மிஸ்டு காலில் இருக்கும்போது திரும்ப கூப்பிட்டு பேசுங்க. அவங்க கொரியர் பாயா இருக்கலாம், உங்களுக்கு வந்த கவரை அவங்க திரும்ப கொடுக்கறதுக்கு அது ஒரு வாய்ப்பு. நிறைய நண்பர்கள் விட்டுறீங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் திரும்ப வந்துடுது. எந்த ஒரு கொரியரும் ஒரு தடவை கூப்பிட்டுட்டு ஒரே நாள்ல அனுப்ப மாட்டாங்க, ஒரு வாரம் அங்க இருக்கும், அதுக்கப்புறம் தான் நமக்கு திரும்ப அனுப்புவாங்க. இப்ப 25 கார்டு வந்திருக்கு, இப்ப திரும்ப போடணும். இதுக்கும் கொரியர் செலவு வெட்டி தண்டம் தானே, யோசிச்சு பாருங்க. கார்டு வரலன்னு இருக்கிறவங்களுக்கு மத்தியில வந்த கார்டையே நண்பர்கள் வாங்கலைன்றப்ப அது ரொம்ப மனவேதனையா இருக்கு. தயவு செய்து இனிமேலாவது நண்பர்கள் வீட்டுல சொல்லுங்க, இல்ல உங்க நம்பர் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா வர்ற போனை அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணியா முடியாத சூழ்நிலை போனாலும் திரும்ப அந்த மிஸ்டு காலை பார்த்து அந்த நம்பரை கூப்பிட்டு பேசி உங்க கவரை ரிசீவ் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.